திருமதி லதா யோகேஷ். நேயர்கள் கேட்டது லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்ததாக நாம் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியை கேட்க இருக்கிறோம். ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சியில் பாண்டி கொடுமுடி கோவில் பற்றி இதோ பிரகன்நாயகி சத்யநாராயணன் பேசுகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிராநாயகி சத்யநாராயணன். மற்ற பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுது ஏத்தும் சீர்கரையூரில் பாண்டிக் கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சுந்தரர் திருவடி போற்றி. ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் இடம்பெறுவது தமிழ்நாட்டில் அமைந்துள்ள கொங்கு நாட்டு தலமான கொடுமுடி திருத்தலமாகும். இந்த தலம் காவிரி நதிக்கரையில் திருச்சி ஈரோடு சாலையில் ஈரோடிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இறைவர் கொடுமுடிநாதர் மருக்கொழுந்தீசர், இறைவியார் சௌந்தராம்பிகை பன்மொழி நாயகி. தீர்த்தம் காவிரி, ஸ்தல விருட்சம் வன்னி மரம். இந்த மரத்தின் வயதை கணக்கிட முடியவில்லை. இதில் பூ பூக்கும், காய் காய்க்காது. ஒரு பக்கம் முள் இருக்கும், இன்னொரு பக்கம் இருக்காது. பல அதிசயங்கள் கொண்ட மரம் இது. லிங்கம் ஸ்வயம்பு லிங்கம். இந்த தலம் வரையில் தெற்கு முகமாக வந்த காவேரி ஆறு இங்கு கிழக்கு முகமாக திரும்புகிறது. இந்த தலத்திற்கு கரையூர் என்றும் பாண்டி கொடுமுடி என்றும் வேறு பெயர்கள் உண்டு. இது மும்மூர்த்தி தலமாகும். பரமசிவன் முக்குட்டேஸ்வரர் என்றும் விஷ்ணு ரங்கசாமி என்றும் பிரம்மா ஒரு மாய ரூபியாக இங்கு விளங்குகிறார்கள். காவிரிக்கு மத்தியில் ஒரு பாறையின் மேல் அகத்திய முனிவர் காவிரியை ஒரு குடத்தில் வைத்திருந்ததை ஒரு காகம் கவிழ்ந்து விட்டதாக ஒரு கற்சித்திரம் இங்கு காணப்படுகிறது. அதனால்தான் காவிரி இங்கு கிழக்கு முகமாக திரும்புகிறது என்று மக்கள் கூறுகின்றனர். பழனி திருமஞ்சன தீர்த்தம் இங்கிருந்து கொண்டு போவதுண்டு. மலையத்வஜ பாண்டியன் என்ற பாண்டிய மன்னன் இந்த ஆலயத்தின் பால் பெரிதும் ஈர்க்கப்பட்டான். ஏனெனில் பிறவியிலேயே அவனது மகனுக்கு விரல்கள் சரியாக வளராமல் இருந்தன. கொடுமுடி இறைவனை வேண்டியவுடன் இந்த குறை தீர்ந்தது. ஆகவே அடிக்கடி இந்த ஆலயத்தை புதுப்பித்து வந்தான். ஆகவே இந்த ஊர் பாண்டி கொடுமுடி என்ற பெயரை பெற்றது. இந்த தலத்தை பற்றிய புராண வரலாறு ஒன்று உண்டு. ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. ஆதிசேஷன் மேருமலையை கட்டி பாதுகாக்க வேண்டும் என்றும் வாயுதேவன் தன் பலத்தினால் மேருவை வீசி தள்ள வேண்டும் என்றும் இந்திரனால் போட்டி நிர்ணயிக்கப்பட்டது. ஆதிசேஷன் மேருமலையை இறுக கட்டி அணைக்க வாயு பலமாக வீச மேருவிலிருந்து 5 சிகரங்கள் தென் திசையில் பறந்து வந்து விழுந்தன. அவைகள் ஐந்தும் 5 மணிகளாக மாறின. சிவப்பு மணி விழுந்த இடம் திருவண்ணாமலையாகவும், மாணிக்கம் விழுந்த இடம் திருவாட்போக்கி என்று இப்போது அறியப்படும் ரத்னகிரியாகவும், மரகத மணி விழுந்த இடம் ஈங்கோய் மலையாகவும், நீலமணி விழுந்த இடம் பொதிகை மலையாகவும், வைரம் விழுந்த இடம் கொடுமுடியாகவும் மாறி பெரும் தலங்களாயின. மேருவின் மகுடத்தில் தோன்றியவர் என்பதால் இவர் மகுடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். கிழக்கு பார்த்து அமைந்துள்ள கோவில் 640 அடி நீளமும் 484 அடி அகலமும் கொண்டுள்ளது. கர்ப்ப கிரகத்தின் இருபுறமும் சூரிய சந்திரர்கள் இருப்பதானது இறைவன் அவர்களை தனது இரு கண்களாக கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது என்றும், சிவபிரானின் நெற்றியில் உள்ள அக்னி சிவலிங்கமாகவே நடுவில் திகழ்கிறது என்றும் ஐதீகம் கூறுகிறது. இங்கு வந்து இறைவனை தொழுத அகத்திய ரிஷி லிங்கத்தை கட்டிப்பிடித்து தொழுவே அவரது விரல் ரேகைகள் இன்றும் லிங்கத்தின் மீது காணப்படுகிறது. விநாயகர், உமாமகேஸ்வரர், அகத்தியரால் உருவாக்கப்பட்ட மணல் லிங்கம், வள்ளி தெய்வ சேனாவுடன் சுப்பிரமணியர், 63 நாயன்மார்கள் ஆகியோரது சிற்பங்கள் வெளிப்பிரகாரத்தில் உள்ளன. உள்பிரகாரத்தில் நடராஜர் சிவகாமியுடன் காட்சி தருகிறார். அம்பிகையின் சந்நிதி தெற்கில் உள்ளது. கோவிலின் பின்பக்கத்தில் அம்பிகைக்கும் சிவபிரானுக்கும் இடையில் ஆதிசேஷனின் மீது காட்சியளிக்கும் வீரநாராயணரின் ஆலயம் உள்ளது. அருகில் ஹனுமான், விபீஷ்ணர், பரவாசுதேவர், நாரதர், ஸ்ரீதேவி, பூதேவி, கருடர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். வலது பக்கத்தில் திருமங்கை நாச்சியார் இடம் கொண்டு அருள்கிறார். வலப்புறத்தில் ஸ்தல விருட்சமான வன்னி மரம் உள்ளது. சமீப காலத்தில் ஆலயத்தின் புனர் நிர்மாணத்தின் போது பல வெண்கலச் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டன. அவற்றில் திரிபுராந்தகர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோரின் சிலைகளும் இருந்தன. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதமும் பங்குனி மாதமும் சிவபிரான் மற்றும் அம்பிகையின் மீது 4 நாட்கள் காலை நேரத்தில் சூரிய கிரகணங்கள் விழுகின்றன. இது சூரிய பூஜை என அறியப்படுவதாகும். இஸ்தலத்தில் தான் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடல்களை பாடியருளியுள்ளனர். இங்கு சுந்தரர் நமச்சிவாய பதிகத்தை பாடியருளியுள்ளார். அருணகிரிநாதர் இங்கு திருப்புகழ் பாடல் பாடி அருளியுள்ளார். காலம் காலமாக லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் பன்மொழி நாயகியும் கொடுமுடிநாதரும் அனைவருக்கும் சர்வமங்கலத்தை தர Gnanamayam சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.